அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் தலைமை பண்புகள், இயேசுவின் ஆளுமை பண்புகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று துன்பம் கண்டு துவளாமை, துன்பத்தின் வழியே மகிழ்ச்சியாக இருத்தல் என்பது மிகப்பெரிய ஒரு ஆளுமை பண்பு, மிகப்பெரிய ஒரு தலைமை பண்பு. எல்லாருடைய வாழ்விலும் துன்பங்கள் வருகின்றன. ஆனால் சாதாரண ஆளுமைகளுக்கும் மாபெரும் ஆளுமைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், துன்பத்தை கண்டு அவர்கள் கலங்குவதில்லை, துவழுவதில்லை. மாறாக துன்பத்திலிருந்து வாழ்வின் பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். அத்தகைய மனிதர்களே மாபெரும் ஆளுமைகள், மாபெரும் தலைவர்கள். எனவே துன்பம் கண்டு துவளாமை என்பது நல்ல ஒரு தலைமை பண்பு. இயேசுவிடம் அந்த பண்பு இருந்தது. எபிரேயர் திருமடல் 5:8 நாம் வாசிக்கின்றோம், அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். மிக அருமையான ஒரு செய்தி. அவர் இறைமகனாக இருந்தும் அவர் துன்பங்கள் வழியே அவர் இறை தந்தைக்கு கீழ்ப்படிதல் என்பதை கற்றுக்கொண்டார். துன்பத்தின் வழியாக அவர் உயர்த்தப்பட்டார். துன்பத்தின் வழியாக அவர் மாட்சிமை அடைந்தார். அவரிடம் அந்த ஞானம் இருந்தது. துன்பங்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும், துன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அந்த துன்பங்களை கடவுள் இன்பமாக மாற்றுவார். தந்தை இறைவன் என்னை உயர்த்துவார், பெருமைப்படுத்துவார், மாட்சிமைப்படுத்துவார் என்னும் இறை நம்பிக்கை இயேசுவுக்கு இருந்தது. எனவே துன்பங்களை கண்டு அவர் துவளவில்லை. துன்பங்கள் வழியே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். கடவுளுக்கு கீழ்ப்படிதல், கடவுளின் திருவுளத்திற்கு பணிதல் என்பது மிகப்பெரிய ஆசை. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அந்த துன்பத்தை எப்படி எதிர்கொள்கிறோம் என்கிற கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் நமக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மில் பலரும் துன்பங்கள், ஒரு நோயோ, ஒரு தோல்வியோ, வாழ்வில் ஒரு சிக்கலோ அல்லது உறவில் விரிசலோ வருகின்ற பொழுது உடைந்து போகின்றோம், துவண்டு போகின்றோம். நம்முடைய தலைமை பண்பை, நம்முடைய ஆளுமை பண்பை அங்கே நாம் இழக்கின்றோம். உண்மையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கள் வழியாக வாழ்வின் பாடங்களை கற்றுக்கொள்வது ஒரு ஞானம், அது ஒரு ஆளுமை பண்பு. ஆகவே இயேசுவிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். வாழ்வின் பல பாடங்களை கற்றுக்கொண்டார். எல்லா துன்பங்களும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றன. அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைவிட மேலாக இந்த துன்பங்களை பொறுத்து கொள்வதன் வழியாக இறைவனுடைய திருவுளத்துக்கு நாம் பணிகின்றோம். இறைவனுடைய திருவுளத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இறைவனுக்கு கீழ்ப்படுகின்றோம். இதுவே இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம். துன்பங்களைக் கண்டு துவளாதிருப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.